திரு டோமி, இது ஒரு கிறிஸ்தவர்களுக்கான பண்டிகையாக மட்டுமே இன்றளவும் பார்க்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பெருமளவில் பார்த்தீங்கன்னா தேவாலயங்களில் அந்த சிறப்பு பிரார்த்தனைகள், chennai யில் கூட நீங்கள் சாந்தோமில் கொண்டாடப்படக்கூடிய அளவிற்கு, பெசநகரில் மக்கள் குவியக்கூடிய அளவிற்கு, அது எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் அங்கே குழுமினாலும் கூட ஒரு இன்னமும் வந்து சற்றே இந்த பண்டிகை எவ்வளவுதான் கொண்டாடினாலும் ஒரு மதம் சார்ந்த பண்டிகையாக மட்டுமே பார்க்கப்படுகிறதா? இதற்கான எதிர்ப்பும் கூட அந்த இடத்திலிருந்து தான் எழுகிறதா?
முதல்ல நான் வந்து கொண்டாட்டங்களை பற்றி இது ஒரு டிஸ்கஷனா இல்லை new year கான்ட்ரவர்சி டிஸ்கஷனாங்கிறது தான் நம்ம பார்க்கணும்.
சரி,
கொண்டாட்டம் என்பது மனித வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா அதை அர்த்தத்தோடு கொண்டாடும் போது மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையூட்டக்கூடியதாக இருக்கிறது. அந்த விளக்குகள், அவர்கள் சொல்லப்படுகிற செய்திகள் எல்லாமே இது வரைக்கும் போனாலும் பரவாயில்ல, இனிமேல் நல்லா இருக்கலாம். ஆகவே கொண்டாட்டம் என்பது அவன் வாழ்க்கையில் இருக்கிற மேடு பள்ளங்களை சரி சமைகிற ஒன்று.
ஜெயிச்சிடலாம். ஓகே.
இந்த new year இந்த 2006ங்கிறது இந்த விவாதத்துக்கு வர்ற அளவுக்கு இது ஒரு நல்ல காரணத்தோடு எடுக்கப்பட்டதா அல்லது இதில் ஏதாவது கான்ட்ரவர்சி இருக்குன்னு எடுத்திருந்தோம்னா அது ஒரு அபத்தம். காரணம், ஒரு 400 வருடங்களாக போப் கிரகோரி காலத்தில் ஒரு மாற்றம் செய்யப்பட்டது. அது முதல் நூற்றாண்டில் ஜூலியஸ் சீசர் கொண்டு வந்த 45 அவர் கொண்டு வந்த அந்த கேலண்டரில் ஒரு 11 நிமிடங்கள் பிரச்சனையாகவே இருந்துச்சு வருஷ வருஷம். அந்த 11 நிமிடங்கள் என்னதில் பிரச்சனைன்னா அந்த ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுறதுல. காரணம், அது ஐரோப்பா முழுவதும் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க அப்போ. அதனால அவங்க அந்த 11 நிமிஷத்தை சரி பண்ணி ஒரு போப்பு கிரகோரிங்கிறவர் ஒரு புல் வெளியிடுறாரு.
புதிய காலண்டர்
அதனால அந்த கேலண்டரு கிரகோரியன் கேலண்டர்னு சொல்லப்பட்டது. இந்த கிரகோரியன் கேலண்டரை கூட புரொட்டஸ்டாண்டு கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே முத ஏற்றுக்கல. ஆனால் அவங்களுக்கு அது சிக்கலாக இருந்ததுனால இது ஒரு மத சம்மந்தமாக அவங்களும் பார்க்கல. போப்பு ஏற்படுத்தினதுனால வேண்டாம்னு சொன்னாங்களே ஒழிய பின்னாடி புரொட்டஸ்டாண்ட் ஏற்றுக்கிட்டாங்க, ஆங்கிலோ இந்தியன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஓவியா சொன்ன மாதிரி அது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாக மாறிச்சு. சரி,
இன்னைக்கு உலகளாவிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனக்கு ஒரு முரண்பாடு என்னன்னா, நம்ம தமிழ் கலாச்சாரம், மேக் இன் India இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் உலகமயமாக்கல். இன்னைக்கு வந்து தனி கலாச்சாரம் ஒற்றை கலாச்சாரம்னு பேசுகிறதே நம்ம வந்து எவ்வளவு முரண்பட்டவர்கள் என்பதற்கு அடையாளம். ஏன்னா இன்னைக்கு வந்து உலகத்துக்கு மக்கள் எல்லாமே ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே போகிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம போய் மேக் இன் இந்தியான்னு இந்திய நாட்டில் பேசிட்டு வெளிநாட்டில் போய் எனக்கு காசு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய கலாச்சாரம் இங்கே வந்துருச்சு. ஆக உலகமக்க மக்களுடைய ஒரு விளைவுதான் ஒழிய இந்த பரவலாக்கம், இந்த new year அன்னைக்கு பரவலாக்கம் தான்.
இந்த கொண்டாட்டங்கிறது சரி.
இன்னைக்கு new year அன்னைக்கு போய் ஹோட்டலில் கூடுறாங்க. அவங்கள மாதிரியே இங்கே நம்ம கலாச்சாரம் நமக்கு வேர்க்குது, இங்கே எதுக்கு குடிக்கணும்? ஆகவே இந்த நியூ இயருக்கு மட்டும் குடிக்கிறது இல்லை, தீபாவளிக்கு பட்ஜெட் வைக்குது அரசு, எவ்வளவு மது விற்கணும்னே சொல்கிற அரசு இது.
ஆமாம்மா,
ஆகவே விழாக்கள்னா எவ்வளவு காசு சம்பாதிக்கலாம் மக்கள்கிட்ட இருந்துன்னு. அப்போ எல்லா பண்டிகைக்கும் குடிக்கிறான், அதை அரசு எதிர்பார்க்குது வேற. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த நியூ இயரில் கிறிஸ்தவர்களுக்கென்று இது இயேசுனுடைய பிறப்பல்ல, அது கிறிஸ்மஸ் 25ஆம் தேதி முடிஞ்சிருச்சு டிசம்பர். இது புது ஆண்டு. இந்த புது ஆண்டு கிறிஸ்மஸ் பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு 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 கிரகோரியன் போப்பின் கீழே வந்ததுனால இது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகமெல்லாம் கொண்டாடப்படுது.
உலகம் சார்
நான் ஜனவரி 1ஆம் தேதி நான் தமிழன், அதனால நான் தமிழ் காலண்டர் முறைப்படி தான் என் செக்கில் எழுதுவேன்னா திருப்பி அனுப்பிடுவாங்க செக்கை. இது நடைமுறையிலையும் பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திலையும் ஊறி போய்விட்டது.
சரி,
அதுக்காக நான் தமிழன் என்று ஏப்ரல் மிடில் வர்ற தமிழ் புத்தாண்டை கொண்டாடாமல் இருக்கிறதே இல்லை. அது என்னுடைய
அதுலேயே நிறைய முரண் இருக்கு. தை ஏப்ரல் 14 அல்லது தை 1ங்கிற ஒரு சர்ச்சை ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது.
அதுவும் வச்சிருக்காங்க, தையாங்கிறது பிரச்சனை இருக்கு. இருந்தாலும் நான் ஒரு பச்சை தமிழன், கிறிஸ்தவ தமிழன், ஆகவே தமிழ் புத்தாண்டையும் கொண்டாடுறோம்.
சரி, ஓகே, சரி ஓகே ஓகே, அந்த அடிப்படையில் சரி, ஓகே ஓகே.
ஆகவே இதில் என்ன நம்ம பார்க்கணும்னா,
புத்தாண்டு கொண்டாட்டங்கள் அவசியமானது. ஆனால் அந்த கொண்டாட்டங்களுக்கான மதுபானம் கொண்டாட்டங்கள் போன்ற விஷயங்களில் நீங்கள் மாறுபடுகிறீர்கள். அதுல ஏன் நீங்க அந்நிய கலாச்சாரத்தை எடுத்துக்கணும்னு கேட்குறீங்க? அவன் சரி, ஓகே, சரி, வேணாங்கிறீங்க.
அது கூட தேவையில்லை, நமக்கு தேவையில்லாத ஒன்று. இன்னைக்கு ஆலயங்கள்ல எல்லாம் அதை வன்மையாக கண்டிக்கிறாங்க, ஆலய வழிபாடு.
சரி சரி, ஓகே,
அது மாதிரி இன்னொன்று ஒரு கருத்தையும் நான் வச்சுறேன் முன்னாடியே, இந்த பிரிவினைவாதம், இந்த பிரித்து பார்க்கறது, இது மதம், நம்ம இந்தியாவில் இருக்கிறோம், அவங்கவுங்கள கொண்டாடணும், அந்த ஒரு நிலைப்பாட்டையும் நம்ம பார்க்கணும்.
ஷூர் ஷூர், okay okay. தெரியலங்கோ. இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களே அவர்களும் அந்த கொண்டாட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லை மீறல்களை வந்து கண்டிக்கிறார்கள். ஆனால் கொண்டாட்டம் என்பது ஒரு சாமானியனுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு புதிய நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடியது. அவர் சொன்னார், ஒரு வண்ண விளக்குகளை பார்க்கும்போது எல்லாரும் எதுக்கு வரவன் எல்லாம் சிரிச்சுக்கிட்டே வரும்போது happy new year, happy new year, happy new year சொல்லும்போது இயல்பாக சோர்ந்து கிடக்கக்கூடிய மழை வெள்ளத்தால் இருக்கலாம், அல்லது அவன் பர்சனல் லைஃப்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கங்களாக இருக்கலாம், ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும், ஜெயிச்சிடலாம், நாளையிலேருந்து புதுசாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாளை ஏன் நாம் தவிர்க்க வேண்டும்? அல்லது அந்த கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் முரண்படக்கூடிய விஷயங்களில் மட்டும்தான் நீங்கள் முரண்படுகிறீர்களா, அல்லது அந்த புத்தாண்டை கொண்டாடுவதிலேயே நீங்கள் முரண்படுகிறீர்களா?
புத்தாண்டை கொண்டாடுவதிலேயே முரண்படுகின்றோம். ஏன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு பொறுத்தவரை அவர் சொன்ன மாதிரி ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய வெளிப்பாடு. எங்கெல்லாம் கிறிஸ்தவம் உலகம் முழுக்க எந்தெந்த நாடுகளெல்லாம் போயிருக்கோ அந்த நாடுகளில் இந்த கேலண்டர் முறையானது அந்த இடத்துல பழக்கப்படுத்தி இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கிறது.
சார்
இன்னைக்கு முதல்ல அவர் சொன்ன மாதிரி இந்த செக்கில் சைன் பண்ண முடியாதா அப்படிங்கிறது உலகம் முழுக்க ஏதோ ஒரு காரணத்தினால நாம் ஏற்றுக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. இன்னைக்கு உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் பல்வேறு விஷயங்களுடைய அடிப்படையில் அதை ஏற்றுக்கிறோம்.
சார்
ஆனாலும் கூட இது போன்ற இரவு நேர கொண்டாட்டங்கள், அதுவும் புத்தாண்டுன்னு சொல்லிட்டு இந்த புத்தாண்டுங்கிறதே அடிப்படையில் எந்த விதமான அறிவியல் ரீதிக்கு உட்பட்டது இந்த புத்தாண்டு இல்லை ஜனவரி 1. ஏன் நாம் ஏப்ரல் தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஏப்ரல் 14 தமிழ் சித்திரை 1 புத்தாண்டாக கொண்டாடுறது. வசந்த காலம் தொடங்குகிறது, அதிகமான பகல் பொழுது அதிகமாகிறது, அந்த காலம் வசந்த காலம். ஆகையினால இயற்கையாகவே எல்லா செடி கொடி எல்லாமே கூட அந்த காலத்தில் தன்னுடைய இலைகளை விழுதுகளை விடக்கூடிய காலகட்டம். ஆகையினால எப்படி இயற்கையோடு சேர்ந்த ஒரு புத்தாண்டு ஏப்ரல் 1, அதாவது ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு சித்திரை 1. ஆனால் இதில் பார்த்தோன்னு வச்சுங்களேன், இன்னொரு பக்கம் இந்த 12 மணிக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு புத்தாண்டு விழா கொண்டாடுங்கிறோம் அப்படிங்கிற பேரில் இதில் இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு பிரச்சனை, இன்னொரு பக்கம் மது பிரச்சனை ஒன்று, ரெண்டாவது பல்வேறு விஷயங்களில் இளைஞர்கள் மனசில் பல்வேறு சம்பவங்கள் அங்கங்கே நடக்குது. இந்த இரவு நேரங்களில் ரேஸ் போகிறோம்னு சொல்லி நடக்கிறது, இது போன்ற சம்பவங்கள் ஒரு பக்கம்.
ம்.
ஒரு அடிப்படை அறிவியலுக்கு அப்பாற்பட்டு அறிவியலுக்கு சம்பந்தமில்லாத ஒரு புத்தாண்டை உலகம் முழுக்க ஏற்றுக்க வைத்தது ஏற்றுக்க வச்சிருக்காங்க பாருங்க, அது ஒரு மிகப்பெரிய வெற்றி கிறிஸ்தவத்துக்கு, அதில் மறுக்க முடியாத விஷயம்.
இல்லை, சரி, இல்லை, அந்த இடத்துல தான் அதை நீங்கள் மதமாக பார்க்க வேண்டுமா அல்லது ஐரோப்பிய நாடுகள்?
ஆனால் இந்த நம்ம
என்ன நீங்கள் காலனி ஆதிக்கத்தின் கீழ் உலகின் பெரும்பான்மையான நாடுகள் இருந்தார்கள்.
இல்லை,
சரியோ தவறோ அது இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் நிகழ்வுகளும் நிர்வாக ரீதியிலான எல்லா முடிவுகளும் அது பாராளுமன்றத்தில் தொடங்கி வங்கியில் தொடங்கி பள்ளியில் தொடங்கி எல்லாம் இல்லை உலகம் முழுக்க இதன் அடிப்படையில் நடக்கும்போது ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது ஒன்று அவசியமாகுது.
India மட்டும் இல்லை, உலகம் முழுக்க
இன்னைக்கு உலகமயமாக்கல்ல நீங்கள் இங்கேருந்து அவர் சொன்ன மாதிரி சித்திரை ஒன்றுன்னு ஒன்று எழுதி நீங்கள் வந்து அமெரிக்காவோடு ஒரு வர்த்தகத்தை செய்ய முடியாது, மற்ற நாடுகளோடு செய்ய முடியாது. இந்தியாவிலேயே மற்ற மாநிலங்களில் இதே சித்திரை ஒன்றை ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறது சிக்கல். நீங்கள் மகாராஷ்டிராவிற்கும்
இல்லை, கிறிஸ்தவ நாடு மட்டும் இல்லை, சைனாவில் கூட செய்ய முடியாது. நீங்கள்
இல்லை, சைனாவுக்கு
மகாராஷ்டிராவிற்கும் நமக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். அப்போ இந்தியாவிற்குள்ளேயே பல மாநிலங்களில் அந்த வித்தியாசம் இருக்குது. அப்போ ஒரு காமன் பிளாட்ஃபார்ம்ல ஒரு நாள்காட்டியை ஒரு கேலண்டரை வச்சு இயங்குவதில் என்ன தவறு?
இல்லை. இதில் நாம் ஒரு கேலண்டர் இயருங்கிறது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நம்ம மேலே திணிக்கப்பட்ட விஷயமாக நாம் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றோம்.
சரி,
அதை தான் இன்றைக்கி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கோம், அதுதான் நாம் எல்லாருமே பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அதில் எந்த மாறுபாடும் வேறு வழி இல்லை. இன்றைக்கி அந்த உலகம் முழுக்க ஏற்றுக்கொண்ட விஷயமாக இருக்கிறது. அது அறிவியலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கும். ஆனால் இதற்கான ஒரு கொண்டாட்டம் இருக்கிறத, இந்த கொண்டாட்டமானது இது வந்து அந்நியப்படுத்துகிறது. இந்த நாட்டினுடைய இந்த பகுதி மக்களுடைய கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு விஷயம். குடிக்கிறது இந்த நாட்டோட கலாச்சாரமாக இல்லை. அதுவும் அரசாங்கம் வந்து திட்டமிட்டு இல்லை,
இல்லை அது அவங்க எல்லாருமே மறுக்கிறாங்க. அதில் அவங்க எல்லாருமே மறுக்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் என்ன இல்லை, ஏன்னா அதுதான் அதில் சில முரண்பாடு இருக்குது.
இரவு 12 மணிங்கிறது
அந்த 12 மணி அப்படிங்கிறது நான் ஏதோ ஒரு மையப்புள்ளியை வைக்கணும்னு வைங்களேன். இப்போ என்னுடைய கேள்வி என்பது இல்லை, ஒரு ஏஎம் அப்படிங்கிறது என்னுடைய இல்லை
இல்லை, மையப்புள்ளி மட்டும் இல்லை, ஏஎம்ங்கிறது அங்கே தானே தொடங்குது, புது வருஷங்கிறது
இல்லை,
ஐயா இல்லை
தொடங்கும் போது தான் பண்ணாங்க.
ஏஎம்ங்கிறதே அதில் மாற்றம் இருக்குது.
இல்லை ஓகே ஓகே பேசலாம்.
அது பிரம்ம முகூர்த்தம்ன்ற
இல்லை என்னுடைய கேள்விங்கிறது தீபாவளிக்கும் இங்கே அவர் சொன்ன மாதிரி ஆண்டாண்டுக்கு புத்தாண்டுக்கு இணையாக அல்லது புத்தாண்டை விட சில சமயங்களில் அதிகமாக தீபாவளிக்கும் விற்பனை ஆகிறது.
இல்லை அதிகமாகவே இருக்கலாம்.
அப்போ ஒரு மதுவினால் அடிமைப்பட்ட ஒரு சமூகம் அப்படிங்கிறத வேற சில காரணங்களால் மீட்டெடுத்து வரணும்.
இல்லை இல்லை, ஏதாவது ஒரு காரணங்க.
ம் எஸ்,
மது குடிக்கிறதுக்கு, கொண்டாட்டத்துக்கு,
இல்லை,
சரி,
குத்தாட்டம் போடுறதுக்கோ கும்மாளம் போடுறதுக்கு எதையாவது ஒரு காரணம் வச்சுட்டு, அது தீபாவளியாக இருக்கலாம், இல்லைன்னா இதையா இருக்க, இது ஆங்கில புத்தாண்டா இருக்கலாம், எதையாவது ஒரு மையமாக வச்சு நாம ஏன் இன்னொரு காரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்?
பொங்கலா இருக்கலாம். சரி. ம்
ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்கிறது மூலமாக இந்த
இல்லை, நான் இது எப்படி கேட்குறேன்னா, இல்லை நான் எப்படி கேட்குறேன்னா, இல்லை ஒரு நிமிஷம், நான் ஒரு சின்ன பிரேக் அப்புறம் இந்த கேள்வியோட ஒரு சின்ன பிரேக் போகிறேன்.
இது ஏற்படுத்தப்படலை, இது ஏற்கனவே இருக்கிறது ஒன்றுங்க, புதுசாக ஒன்றும் இல்லை, உருவாக்கலை.
இல்லை கடந்த 10 ஆண்டுகளில் தான் இது இருக்கிறது.
இல்லை ஒரு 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 சின்ன பிரேக் அப்புறம் நீங்கள் உலகமயமாக்கலுக்கு பிறகு இன்றைக்கு இந்தியாவில் chennai யில் பல உலக நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இங்கே வசிச்சுட்டு இருக்கிறாங்க, வேலை நிமித்தமாக இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறாங்க, அவங்க கொண்டாடுறாங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்கள் அந்நியப்பட முடியாது. கொண்டாடக்கூடிய மனநிலைக்கு மக்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு கேள்வியை வச்சுட்டு நான் இடைவெளிக்கு போகிறேன். கோவில்களிலும் நீங்கள் ஆகம விதிகளில் அதற்கு இடம் இருக்கிறதா? 12 மணிக்கு நடை திறக்கிறாங்க. நடை திறந்து இன்றைக்கு கோயில்களிலும் கூட வழிபாட்டு முறைக்கு வந்திருக்கிறது. நீங்கள் இந்த மதுபானத்தை தள்ளிவிட்டு குடும்பம் குடும்பமாக நம்பிக்கையோடு பெண்களும் தாய்மார்களும் கோயில்களில் போயும் வழிபடுற மனநிலைக்கு வர்றாங்க. இப்போ அது கிறிஸ்தவ முறைப்படி அல்ல, ஹிந்து முறைப்படி தான் அவங்க வழிபடுறாங்க. தங்களுடைய கடவுள்களை தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நம்பிக்கைகளோடு இனி வரக்கூடிய ஆண்டுகளில் எனக்கு எல்லா விஷயமானும் நல்லபடியாக நடக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிறதுங்கிறது எந்த இடத்துல மதம் சார்ந்த விஷயமாக பார்க்க முடியுங்கிற கேள்வி மெழுகிறது. ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் உங்ககிட்ட இருந்தே தொடங்குகிறேன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு கொண்டாட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான எல்லை மீறல்களை மட்டுமே தனிமைப்படுத்திவிட்டு கொண்டாட்டங்களை வரவேற்பது சரியாக இருக்குமா, அல்லது கூடுதலாக கொண்டாடுவதற்கான ஒரு காரணத்தை தேடி இருக்கிறார்கள், இந்த காரணம் தவிர்க்கப்பட வேண்டும் என்ற இளங்கோவின் வாதம் ஏற்புடையதா? பேசலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.